திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய இடம் பல உயிரினங்களை காவு வாங்க காத்திருக்கக்கூடிய ஒரு இடம். என்னடா ஆரம்பத்துல அபசகுணமா பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது நான் இப்ப இருக்கக்கூடிய இடம் தமிழகத்துக்குள்ள பாலாறு துவங்கக்கூடிய இடம், அதாவது புல்லூர் தடுப்பணை அப்படின்னு சொல்லலாம். வாங்க அதன் முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, தமிழகத்துக்குள்ள பல உயிர்களை பழி வாங்குவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன இடம் அப்படின்னு நான் தெளிவாக சொல்றேன். நான் இப்போ நிற்கக்கூடிய இடம் தமிழகத்துக்குள்ளே பாலாறு நுழையக்கூடிய இடம். அதாவது பாலாறு துவங்குற இடம் கோலாறு அப்படின்னு சொல்லலாம். கோலாறுனா கர்நாடக மாநிலம் கோலாறு நந்தி துர்கம் பகுதியிலிருந்து தான் இந்த பாலாறு வந்து துவங்குது. அங்கே ஒரு தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் பயணித்து அதன் பிறகு ஆந்திராவுக்குள்ளே வருது. ஆந்திராவில் ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் பாய்ந்து அதன் பிறகு தான் இந்த பாலாறு நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் தமிழகத்துக்குள்ள நுழையுது. இந்த இடத்துல தமிழகத்துக்குள்ள நுழைஞ்சு இங்கிருந்து சுமார் ஒரு இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வடார்காடு மாவட்டம் முழுவதுமா பாய்ந்து வங்காள விரிகுடா கடல்ல போயிட்டு கலக்குது. இந்த பாலாறு ஆந்திராவில் பாயக்கூடிய இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளேயே ஆந்திர அரசு சுமார் ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டி தமிழகத்துக்குள்ள நீர் வர்றதை கட்டுக்குள்ள கொண்டு வச்சிருக்காங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம என்ன பண்றோம், தமிழக பாலாற்றுல அணைகளை அதிகப்படுத்தாம வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்லலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாலாற்றுல எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த பாலாற்றினுடைய எல்லையில கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை நான்கடியாக இருந்த இந்த தடுப்பணையானது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போதைய ஆட்சி செய்து கொண்டிருந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அதாவது இந்த தடுப்பணையை நான்கடியாக இருந்து எட்டு அடி கூடு கூடுதலாக, அதாவது மொத்தமாக பனிரெண்டு அடி உயர்த்தி இந்த அணையை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளும் சரி, இயக்கங்களும் சரி, பல்வேறு விவசாய அமைப்புகளும் சரி போராட்டங்கள் நடத்தியும் கண்டனங்களை தெரிவிச்சும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மக்களுடைய அவங்க ஆந்திர பகுதி மக்களுடைய நலனுக்காக இந்த இடத்துல அணையை கட்டியே தீர்வுன்னு முடிவு செஞ்சு கட்டி முடிச்சிட்டாரு. கட்டின பிறகும் வந்து இந்த அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய நீரை வேற ஏதாவது ஒரு வழியிலாவது தமிழகத்திற்குள் நீர் திறந்து விட வேண்டும் என மக்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. அது எதையுமே வந்து ஆந்திர அரசு காதுலயே வாங்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, இந்த இடம் ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு வாங்க போகுது, அதாவது காவுனா பழி வாங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச காரணங்களை நான் சொல்கிறேன். இந்த தடுப்பணை கட்டப்பட்ட சில தினங்களிலெல்லாம் வந்து மழை மும்மாறி பொழியுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கடுமையாக மழை பெஞ்சு இந்த அணை நிரம்புற அளவுக்கு தண்ணீர் வந்துச்சு. ஆனால் அணை நிரம்பிருச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழகத்துக்குள்ளே வரலை. இதனால் பல விவசாயிகள் வேதனையில் மூழ்கி போனாங்க. இதில் விரக்திக்கு போன ஒரு விவசாயி, அதாவது அவர் பேர் சீனு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீனு அப்படின்ற விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை இந்த ஆற்றை நம்பி தானே நான் இருந்தேன், இதை எனக்கு இப்படி பொழித்து போச்சே பழித்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் இதே தடுப்பணையில் குதிச்சு, அதாவது அவர் குதிக்கிறதுக்கு முன்னாடி அழுது ஒப்பாரி வச்சுட்டு, நான் இந்த தடுப்பணையை நம்பி தான் இருந்தேன், இது எனக்கு பொய்த்து போ பொய்த்து போயிருச்சு, இதுக்கு மேலே நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இதே தடுப்பணையில் குதிச்சு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறாரு. அவர் உயிரை மாய்த்து கொள்றதுனால மட்டும் இது பழி வாங்குதுன்னு நான் சொல்லலை. இந்த இடத்த தாண்டி தான் நம்ம தமிழகத்துக்குள்ளே பாலாறு பயணிக்கணும். அதாவது இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு தமிழகத்தில் இந்த பாலாறு பயணிக்கணும். இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பாலாறு பயணிக்கிறதுக்கு முன்னாடி ஆந்திராவிலேருந்து இந்த பாலாறு வருது இல்லையா, ஆந்திராவில் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இந்த பாலாறு பாயுது. இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் ஆந்திர அரசு கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட அணைகளை ஏற்கனவே கட்டியிருக்கிறாங்க. இப்போ ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நான் இதுக்கு மேலேயும் அணைகளை கட்டி எனது மக்களுக்கு தண்ணீரை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக குப்பம்ல நடந்த ஒரு மீட்டிங்லையுமே வந்து ஓப்பன் ஸ்டேஜில் வந்து ஓப்பன் டாக் கொடுத்துருக்காரு. அது வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது. அது வந்து அவர் அவருடைய பகுதி மக்களை காப்பாற்றுறதுக்காக அவர் சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வருங்கால சந்ததியினரை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை பசுமையாக வச்சுக்கிறதுக்கும் நீர் ஆதாரங்களை பாதுகாத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும். இல்லைன்னா வருங்கால சந்ததியினர் தண்ணீர் இல்லாமல் பசுமை இல்லாமல் வறட்சியான சூழ்நிலையில தான் வாழக்கூடும். தண்ணீரை நம்பி மனிதர்கள் மட்டும் இல்லை, பலாயிரக்கணக்கான இந்த பாலாற்றை நம்பி பலாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழுது. மாடுகளாகட்டும், கோழிகளாகட்டும், ஆடுகளாகட்டும், எது ஏதோ நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம் மனுஷங்களுக்கு தண்ணி ஃபோன் பண்ணால் வந்துடும் அப்படின்லாம். ஆனால் இந்த ஆடு மாடுங்கள்லாம் இந்த மாதிரி ஆற்றுல போகிற தண்ணி குடிச்சு தான் வாழ. இந்த பாலாறை நம்ம பாதுகாத்துக்கணும், எதிர்கால சந்ததியினருக்கு இதை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களிலாவது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் பசுமையாக வைத்து கொண்டோம் அப்படின்னா தான் மழை பெய்யும். மழை பெஞ்சாதான் ஆற்றுல தண்ணி வரும். ஆற்றுல தண்ணி வந்தால் தான் இந்த உயிரினங்கள்லாம் குடிநீர் தண்ணீர் வசதி பெற்று வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வறட்சி ஏற்பட்டு பல உயிரினங்கள் இறந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதை தான் நான் பழித்து போகக்கூடியது அப்படின்னு நான் அந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன். இந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் இருக்குது. இது வந்து இப்போ நாம் நிற்கிற இடம் பெரும் பள்ளம் அப்படின்னு ஒரு இடம். இது பெரும் ஆந்திர மாநிலம் சித்தூர் எல்லைக்குட்பட்ட பெரும் பள்ளம். அதாவது இதுக்கப்புறம் வந்து குப்பம் இருக்குது, குப்பத்துக்கு அடுத்து இந்த பெரும்பள்ளம் இருக்குது. இங்கேருந்து வாணியம்பாடிக்கு போகணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது கிலோமீட்டர் பஸ்லேயோ இல்லை டூ வீலரோ நம்ம ட்ராவல் பண்ணலாம். தொடர்ந்து பேருந்து வசதிகள் செய்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த நுழைவு வாயில் ஒன்று. அந்த நுழைவு வாயிலுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தமிழ்நாடு, இந்த பக்கம் இருக்கிறது ஆந்திரா. இந்த இரண்டு எல்லைகளுக்கு உட்பட்டு இருக்கிறது தான் இந்த புல்லூர் தடுப்பணை. இந்த தடுப்பணையில் குறிப்பாக வந்து இந்த தடுப்பணையில் குளிக்க வரக்கூடிய இளைஞர்கள் தொடர்ந்து உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து நடந்தேறிக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த பகுதியில் குளிக்கிறது தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திர அரசுக்கும் தமிழக அரசுக்கும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னா, இந்த தடுப்பணையில் குதிச்சு இல்லை நீச்சல் தெரியாமல் சிக்கி உயிரிழக்கக்கூடிய இளைஞர்களுடைய உடல்களை மீட்பதில் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஆந்திர காவல்துறை ஆந்திர வனத்துறையை கேளு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வனத்துறையினர் காவல்துறை கேளுன்னு சொல்கிறாங்க. தமிழக காவல்துறையினர் இந்த எல்லைக்குள்ளே வந்து அவங்க எந்த ஒரு அதிகாரத்தையும் இங்கே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதாகவும் வேதனை தெரிவிக்கிறாங்க இந்த பகுதி மக்கள். அதனால் இந்த பகுதிக்கு வரக்கூடிய இளைஞர்கள் இந்த ஆழமான இருக்கக்கூடிய இந்த அணையில் குளிக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அணையில வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அதிகம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல படகு சேவையுமே இங்கே வந்து வச்சிருக்காங்க. படகு சேவைக்கு முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கிறதா இங்கே வந்து போர்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் படகு இங்கே இல்லை. அதை நாங்கள் விசாரிச்சப்ப மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த திருவிழா காலங்களில் மட்டும் இங்கே படகு சேவை வந்து இருக்கும் அப்படின்னு வந்து இந்த பகுதி மக்கள் சொன்னாங்க. இந்த பாலாறானது இங்கே இருக்கக்கூடிய அந்த மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு அருவி இருக்கிறதாகவும் அந்த அருவியிலிருந்து தான் இந்த அணைக்கு தண்ணீர் வந்து வர்றதாகவும் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வனத்துறையிட்ட, அங்கே வனத்துறை அலுவலர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த பாதுகாப்பு மற்றும் அனுமதியோட கொஞ்சம் தொலைவு நம்ம போய் பார்ப்போம். எப்படியும் அந்த அருவிக்கிட்டலாம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் போக முடியாது. அதனால தண்ணி வரத்து இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் பார்ப்போம், தண்ணீர் வரத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்ப்போம். இந்த தடுப்பணையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள நம்ம நுழைஞ்சு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இடத்த நம்ம கண்குளிர பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. காரணம் வந்து காட்டாற்று வெள்ளம் வரக்கூடிய பாதையில வெள்ளம் எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி வரும் அப்படின்லாம் யாராலையுமே சொல்ல முடியாது. அதே போல ஆழமான பகுதிகள் எங்க இருக்கு அப்படின்னு வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. அதற்காக பாத்தீங்கன்னா இந்த ஆந்திர அரசும் சரி, உள்ளூர் மக்களும் சரி, இங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பா பாறைகளிலும் வந்து அபாயம், எச்சரிக்கை அப்படின்னு தான் இதை எழுதி வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போதே ஒரு பயமான சூழ்நிலை தான் உருவாகுது. மக்கள் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தடுப்பு சுவர் மாதிரியான அமைப்பையும் பாறைகளால ஏற்படுத்தி உள்ள இருக்கக்கூடிய அந்த அருவிக்கு போகக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. நீர்பிடிப்பு பகுதிக்கு வரக்கூடிய மக்கள், கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் வந்து தண்ணீர்ல இறங்கி குளிக்க கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தும் வகையில கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கோவிலுக்கு அருகாமையில குளிக்கக்கூடிய அறைகளையும் தண்ணீர் திறந்த வெளி தண்ணீர் தொட்டிகளையும் அமைச்சிருக்காங்க. அங்க குளிச்சு உங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துங்க. அதே போல இளைஞர்கள் இங்க வந்தீங்க அப்படின்னா பாதுகாப்பான முறையில எந்த இடத்துல ஆழம் குறைவா இருக்கும் அப்படின்னு உள்ளூர் மக்களுடைய துணையோடு ஒரு சில இடங்கள் அங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த இந்த நடந்து போற அளவுக்கு தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல குளிச்சுட்டு அப்படியே சேஃபான முறையில விடுமுறையை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரு நல்ல சஜஷனா இருக்கும். அடுத்த கட்டமா நம்ம கோயில் அமைஞ்சிருக்க அந்த பகுதிக்கு போவோம். கோயிலோட சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்குவோம். வாங்க போலாம். பாறை இடுக்குகளுக்கு இடையில நடந்து போயிட்டு இருக்கேன். காரணம் வந்து அங்க அந்த தடுப்பு சுவர் போட்டிருந்தாங்க. வீடியோல இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நானும் அந்த தடுப்பு சுவர்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி. ஆக்சுவலா தடை செய்யப்பட்ட பகுதிகளில் வர்றது மிகவும் தவறானது. நானுமே அதை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரியான தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள்ள வர்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த பாலாறு தடுப்பணையை தாண்டி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கனகநாச்சி அம்மன் கோவில் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அம்மனுக்கு பல வரலாறுகள் சொல்லப்பட்டாலும் அதில் ஒரு முக்கியமான வரலாறு ஒன்று இந்த பகுதி மக்கள் அதிகமாக நம்புறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனகநாச்சி அம்மன் மக்களை காப்பதற்காகவே இந்த ஆற்றங்கரையில ஒரு காவல் தெய்வமாக வந்து வீற்றிருக்கிறதாகவும், அம்மன் வரும்போது பின்னாடி இருக்கக்கூடிய மலை உச்சியில ஒரு கால் பாதத்தையும், இங்க இருக்கக்கூடிய அணைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மலை அடிவாரத்துல ஒரு கால் பாதத்தையும் வைத்து இந்த மலையினுடைய ஆற்றினுடைய நடுவுல வந்து காவல் தெய்வமா அமர்ந்து இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் காத்து ரட்சிப்பதாக இன்னமும் இந்த பகுதி மக்கள் நம்பி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதே வேண்டுதல்கள் தான் செய்கிறோம்.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு வகையில் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மன் கிட்ட நேர்த்தி கடன்களை வைக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமாக இந்த துறிஞ்சி மரம் இருக்குது. இந்த துறிஞ்சி மரத்தை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பக்தர்கள் வந்து தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் மற்றும் தாலி வரம் வேண்டும், அதாவது திருமண வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு திரு தாலி கயிறுகளையும் அதே போல் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வந்து தொட்டில்களையும் இங்கே கட்டி வச்சிருக்காங்க. பல வந்து நாகதோஷம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாகாலம்மன் சிலைகளையும் சூலங்களையும் இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணி வேண்டுதல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட விசேஷமான தினங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, அதே போல் காணும் பொங்கல். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோவிலில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. இந்த இங்கே இருக்கக்கூடிய உற்சவர் அம்மன் கோவில் வளாகத்தை சுற்றி வலம் வருகிறாங்க. வலம் வந்து ஊஞ்சல் சேவை நடைபெறுது. அந்த மாதிரியான தினங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மன் கேட்பவர்களுக்கெல்லாம் கேட்கும் வரங்களை தருபவள் அப்படின்னு இன்ன வரைக்குமே நம்பப்படுது. தமிழக மக்கள் இந்த அம்மன் கிட்ட வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் என்னவா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கற்பனை என்னன்னா, அம்மா எப்படியாவது தமிழக மக்களுக்கு இந்த தடுப்பணையை தாண்டி தண்ணீரை பயன்படுத்தணும், அதாவது விவசாய பயன்பாட்டிற்காக பாலாற்றில் நீர்வரத்து அதிகரித்து மக்கள் எல்லாரும் செழிப்பாக இருக்க பாலாற்று நீரை தமிழகத்தில் பாயச் செய்வாய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டுவாங்கன்னு நான் நம்புறேன். நானும் அதை தான் வேண்டுதலாக வைக்கிறேன். கண்டிப்பா இந்த அம்மன் அருள் கொடுப்பாங்க. பாலாற்றுலையும் தண்ணீர் வரத்து கண்டிப்பா இருக்கும். தமிழக மக்கள் கண்டிப்பா தம் பாலாற்றுல நீர் வரத்தை கண்டிப்பா பார்க்க போறோம்.
இந்த கனகநாச்சியம்மன் கோவிலுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தடுப்பணைக்கும் நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழகத்தில் வாணியம்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திலிருந்து திம்மாம்பேட்டை பேருந்து நிறுத்தம் வரையில தமிழக பேருந்துகள் வசதி இருக்குது. அங்கிருந்து கனகநாச்சியம்மன் கோவிலுக்கும் தமிழக பேருந்துகள் வருது. அதில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த தடுப்பணையோட என்ட்ரன்ஸில் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு தான் நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த அணையோட எல்லைக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த எல்லையிலிருந்து கனகநாச்சியம்மன் கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த தடுப்பணை மீது தான் நடந்து போகணும். இந்த தடுப்பணை மீது நீங்கள் நடந்து போகும்போது ரொம்ப பாதுகாப்பான முறையிலையும் சேஃபாக தான் நடந்து போய் ஆகணும். ஏன்னா தண்ணி எப்போ வரும் அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா தண்ணி அந்த பக்கம் நிறைஞ்சிருக்கு. தண்ணியோட வரத்து இந்த பக்கம் எப்போ வரும் அப்படின்லாம் யாருக்குமே தெரியாது. அதனால அந்த பக்கம் நடந்து போகும்போது பாதுகாப்பாக நடந்து போங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வனப்பகுதி மற்றும் இந்த கோவில் அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி, இந்த பாலாறு சுற்றுவட்டார பகுதியில் எல்லாத்துலேயுமே ஆந்திர வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மது தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கு. ஆனாலுமே இங்கே வந்து பார்க்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து மது பாட்டில்கள் நிறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. வருங்கால சந்ததியினர் வந்து போதையில்லா ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த போதை போன்ற கெட்ட பழக்கங்களை கற்றுக்காம ஒரு நல்வழிப்படுத்தி மாணவர்களுக்கு பண்பு கல்வி ஆகியவற்றை பயிற்றுவித்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தோம் அப்படின்னா எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம நிறைய நல்வழிகளை கற்றுக் கொடுத்துட்டு போகலாம். இதே போல திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு இடத்துல இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
கள்ள சாராயம், நல்ல சாராயம், டாஸ்மாக் மது உள்ளிட்ட எல்லா வகை மது சார்ந்த பொருட்களும் அதேபோல காட்டிலும் வீட்டிலும் மறைத்து வைத்து வளர்க்க படும் இலை சார்ந்த புகையிலைப் பொருட்களும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் சமூகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.